மகனே, இந்த அம்மாவை கண்டு பாருடா. அட நான் பெற்ற என் செல்வமே, என்னை விட்டு போயிட்டியாடா. கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ மகனே.
கண்ணே நவமணி, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ?
என்னுடைய மகன் என்னை விட்டு போயிட்டானே. கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ. ஆயிரம் பிச்சி பூ அரும்பரும்பு பூத்தாலும்
வாசமுள்ள பிச்சி எனக்கு வாய்க்காது எக்காலம். கண்ணே நவமணி, உன்னை காணாமல் கண்ணுறங்குமா?
இந்த அம்மாவை கண்டு பாருடா. என்னுடைய மகனை தான் நான் எப்ப பார்க்க போறது தெரியலையே. தாமிருந்து பெத்த கிளி தனிமரமாய் போனதை போல்,
தவம் இருந்து பெத்த கிளி தனிமரமாய் போனதென்ன?
தாமிருந்து பெத்த கிளி தனிமரமாய் போனதென்ன, துணையாக வந்த கிளி என்னை விட்டு போனதென்ன. ஆடாத ஊஞ்சல்களை ஆட வைத்த வண்ணமயில், பாடாத சொந்தங்களை பாட வைத்த சின்ன குயில், என்னை விட்டு தன்னந்தனி வாழ்ந்திடுமோ வாழ்ந்திடுமோ, என்னை விட்டு வாழ்ந்து விட்டால் என் உயிரோ போய்விடுமோ.
வாழ வைத்த சின்ன குயில். கண்ணே நவமணி, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ?
ஐயா மகனே, எங்க அம்மாவை பாருடா. நான் அழுது காதுல கேட்கலையா? அட நான் பெற்ற செல்வமே. ஒன்னு ரெண்டு பெத்திருந்தா உள்ள மது தாங்காது, உன்னை நானும் பெற்றதினா எந்த உள்ள தூங்காது.
ஒன்று ரெண்டு பெற்றிருந்தால் உள்ள மது தாங்காது, உன்னை நான் பெற்றதினால் எந்த உள்ளம் தாங்காது.
ஒன்னு ரெண்டு பெற்றிருந்தால் உள்ள மது தாங்காது, உன்னை நான் பெற்றதினால் எந்த உள்ளம் தூங்காது. ஆடாத ஊஞ்சல்களை ஆட வைத்த வண்ணமை, பாடாத சொந்தங்களை பாட வைத்த எங்கிருக்கே என் உயிரே, வந்துவிடு வந்துவிடு.
ஆட வைத்த சின்ன குயில்.
என்னை விட்டு போய்விட்டால் எந்த உள்ளம் தாங்கிடுமோ? ஐயா
கண்ணே நவமணி, உன்னை காணாமல் கண் உறங்குமோ?
மகனே, இந்த அம்மாவை பாருடா.
ஆயிரம் பிச்சி பூ அரும்பரும்பா பூத்தாலும் வாசமுள்ள பிச்சி எனக்கு வாய்க்காது எக்காலம்.
ஆயிரத்தி காதல கேட்கலையாடா? அட நான் பெத்த என் செல்வமே. ஐயோ
ஏய், டேய் அறிவே, ஏய் வாடாங்க.
சொல்லுங்க ஐயா,
டேய், தாய்க்கு தலைமகன் கொண்டு போய் நல்லடக்கம் செய்துவிடு.
சொல்லுங்க. ஆமா, ஒரு பிணம் இறந்து விட்டால் கண்டிப்பாக ஒரு 4 பேர்னா வேணும். ஆள் ஜேசிபி அடங்குறான். இவன் நான் எப்படி தூக்கினு இவனை பொந்து எடுத்து பார்த்தா காலில் கவுரு கட்டி எடுத்து பார்த்தா அப்படியே நிக்க வச்சு அப்படியே தேய்ச்சிக்கினே எடுத்துன்னு போயிடுறான்.
ஐயோ மகனே, ஐயோ நம்முடைய மகன் எப்படி இருந்தான் அத்தா?
என்ன,
நம்முடைய மகன் எப்படி இருந்தான் அத்தா?
நம்முடைய மகன் எப்படி இறந்தான் என்று என்னையே கேள்வி கேட்கிறாயா?
கேப்பா கேப்பா.
நாடாளும் மன்னனுக்கு இரு பிள்ளைகளாக பிறந்தார்கள், இரு கண்களாக வளர்ந்தார்கள். நாடாள வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். ஏன் இரு பிள்ளைகளும் இருந்தால் நாட்டை பகிர்ந்துதானே ஆள வேண்டும். தன்னுடைய மகன் ஒருவனை ஆள வேண்டும் என்று இருவருமாக சேர்ந்து பால் என்று சொல்லி பாசனத்தை கலந்து கொடுத்து கொன்று விட்டீர்கள்.
ஐயோ
இதுதானே நடந்தது.
அத்தா, எங்கள் மீது வீண் பழி சுமத்த வேண்டாம் அத்தா.
நம்பவே நம்பாத, சத்தியமா அது போய்.
நாங்கள் இருவரும் அப்பேற்பட்ட காரியத்தை செய்யவில்லை அத்தா. பாலில் விஷத்தை நாங்கள் கலந்தோமா? கிடையாது அத்தா. நாங்கள் சொல்வதை நம்புங்கள் அத்தா.
போதும் நிறுத்தடி. தவறு செய்தவர்கள் யாராவது தவறு செய்தேன் என்று ஒப்புக்கொண்டிருக்கிறார்களா? கிடையாது. அடி அடுத்து கெடுத்தவளே, அறநெறிச்சாரம் படிக்கின்றாயா?
ஐயோ
முறை கெட்டவளே, ஓட்டானோ கோயிலிடத்தில் சங்கீதத்தை பற்றி எதுவே கேட்பது, மந்தியா மயிலிடத்தில் ஆடலை பற்றி எதுவே கேட்பது. முறையாதி காரணமான வள்ளுவம் படித்தளவே உன்னுடைய பெருமையை பாதித்திருக்கிறார். அடி சாக சக்காதி.
ஐயோ
அப்பா, எந்த கால் நடந்தால் வேக நடை போடுகிறதோ, ஆலையில் சக்கரங்கள் எப்படி உருண்டனவோ அத்தன்மை போல உங்கள் கால் கரங்கள் மீது தூக்கி வளர்த்த மகன் நான். எந்த தவறுமே செய்ய மாட்டேன். நம்புங்களப்பா, நம்புங்களுக்கு நம்ப வைத்து கைட்டாட்ட சதிகார பாவி.
இல்லையப்பா.
தளபதியாரே,
மன்னா,
இவர்கள் இருவரும் யார் தெரிகிறதா பார். முதலில்
உங்களுடைய மூத்த மனைவி, மூத்த மகன்.
கிடையாது என்று முதல் நாடாளும் மன்னனுக்கு இரு பிள்ளைகளாக பிறந்தார்கள், இரு கண்களாக தான் வளர்ந்தார்கள்.
காரணம்? ஆமா, உண்மை.
இந்த நாட்டின் மணிமுடியை இவனுக்கு சூட்டி அழகு பார்க்க வேண்டும் என்று எத்தனையோ நாட்களாக இருவருமே மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தோம்.
ஆமா,
அந்த மனக்கோட்டையில இப்போது மண்கோட்டையாக மாறிவிட்டது.
எப்படி?
இரு பிள்ளைகளும் இருந்தால் நாட்டை பகிர்ந்தானே ஆள வேண்டும், தன்னுடைய மகன் ஒருவனை ஆள வேண்டும் என்று இருவருமாக சேர்ந்து பால் என்று சொல்லி பாசனத்தை கலந்து கொடுத்து இளையவனை கொன்று விட்டார்கள் தளபதியாரே.
சரி. ஐயோ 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 ஐயோ. ஆமா
நாளை இதே செயலை எனக்கும் செய்தாலும் செய்வார்கள் இந்த சதிகாரர்கள்.
ஆமா.
இவர்களை பார்ப்பதற்கு வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன், துக்கப்படுகிறேன், துயரப்படுகிறேன்.
ஆமா,
இனி முதற்கொண்டு இவர்கள் இந்த நாட்டில் இருக்கவே கூடாது.
ஆகட்டும்.
நான் காசி யாத்திரை புறப்படுகிறேன்.
அத்தா
வேணாம் வேணாம்.
நாங்க எந்த ஒரு தவறுமே செய்யவில்லையே.
முட்டா பத்திக்கு முட்டா பத்திக்கு முட்டா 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 பத்திக்கு ஒரு வேளை பண்ணா உலக பத்திக்கிட்டா ஏழு கடலை பத்திக்கிட்டா இவன் திரும்பி பார்த்த திருமணம் மலையை சக்கரை பத்திக்கிட்டா.
சக்கரை.
அப்படி போடுங்க வழக்க, இவ கையில கொடுங்க வழக்க. அப்படி போடுங்க வழக்க, இவ கையில கொடுங்க வழக்க. இவன் தோல் வேணா சோப்பு, தோல் வேணா சோப்பு.
ఇంటికి పోయా పని ఒత్త పోసేదా?
கூடு கட்டி வைத்திருந்தேன், குருவியோடு வாழ்ந்து வந்தேன்.
మల్లిగా ఒత్త పోసేదా? ఈ తట్టు పోతాయి.
நாடு விட்டு வந்த போது நான் ஒருத்தி பிழைத்து வந்தேன்.
கூடு கட்டி வைத்திருந்தேன், குருவியோடு வாழ்ந்து வந்தேன். நாடு விட்டு வந்த போது நான் ஒருத்தன் பிழைத்து வந்தேன்.
கூடு கட்டி வைத்திருந்தேன், குருவியோடு வாழ்ந்து வந்தேன். நாடு விட்டு வந்த போது நான் ஒருத்தி பிழைத்து வந்தேன். பேதை முகம் காணவில்லை, தேடி ஓட காணவில்லை.
பேதை முகம் காணவில்லை, தேடி ஓட காலும் இல்லை.
பேதை முகம் காணவில்லை, தேடி ஓட காணவில்லை.
போயா.
கண்ணெதிரே பார்த்த போது கை அணைக்க முடியவில்லை.
வாழ்க நீங்கள் வாழ்க, வாழ்வில் இலக்கணமாக.
தானே பார்த்தேன். ఇంటికి తెచ్చుకుపోయా.
தங்கச்சி, இந்த பாவி நான் என்ன தவறம்மா செய்த?
ஆ
என்னை எப்படி சாட்டை கொண்டு வாட்டி வதைக்கின்றாய்? என்னை பார்க்கும் பொழுது உனக்கு பாவமாக இல்லையா?
சொல்றேன் இரு. ஏ மூரி அழுவாத, எனக்கு அழுதாலே பிடிக்காது. இந்த ஊர்ல எந்த சக்காத்தி இதை வச்சு குடும்பமானவா? ஏவா இதை வச்சு குடும்பமானவா? நீயா? அப்ப உன்ன போடலாம் இதுல.
పల్లె జ్వరం వచ్చింది, ఎత్తుని పోయా.
இது கொஞ்சம் சாணி இருக்காது, இது மொழி வைக்கிறதுக்கு. இதுவே இந்த லட்சத்துல இருக்குது. இந்த தேவடிய குடும்பம் எந்த லட்சத்துல இருக்கும் பாருங்க. இந்த தேவடியாளுக்கு திருமணமாகி 10 வருஷமாச்சு. இந்த 10 வருஷமா அந்த தேவடியாளுக்கு குழந்தை நின்று என்ன ரெண்டாயிரம் ரூபாய் அந்த கேவனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறியே, அந்த கேவனுக்கு என்னடி வயசு?
வீதியில் பிணமாக கிடக்கும் பொழுது என்னுடைய தங்கச்சி பிள்ளை கொல்லி போடவா, தங்கச்சி பிள்ளை கொல்லி போடவா, என்னுடைய தங்கை பெற்ற மகன் கொல்லி போடுவான் என்று தனமா உனக்கு திருமணம் செய்து வைத்தேன். இந்த அக்காவை அடிக்க வேணாமா? மீனை ஒன்று கண்டெடுத்தேன்,
என்னடா மண்ணு.
ஆசை வைத்தேன், வேறொருத்தன் சொந்தம் என்று மீட்காமல் நிறுத்தி விட்டேன்.
வீணை ஒன்று கண்டெடுத்தேன், விரல்கள் நீட்ட ஆசை வைத்தேன், வேறொருத்தன் சொந்தம் என்று நீட்டாமல் நிறுத்தி வைத்தேன்.
வீணை ஒன்று கண்டெடுத்தேன், விரல்கள் மீட்ட ஆசை வைத்தேன், வேறொருத்தன் சொந்தம் என்று மீட்காமல் நிறுத்தி விட்டேன். இன்று வரை தொட்டதில்லை, கைவிரலும் பட்டதில்லை.
இன்று வரை தொட்டதில்லை, கைவிரலும் பட்டதில்லை.
இன்று வரை தொட்டதில்லை, கைவிரலும் பட்டதில்லை.
இன்னொருவன் வீணை இது துதி நயம்தான் கெட்டதில்லை.
ஒருத்தர் வீணை இது தான் தெரியும். வாழ்க
வாழ்க நீங்கள் வாழ்க, வாழ்வில் இலக்கணமாக.
ஏய் கத்தாதடி. ஏய்
ஏய்
ஏய் மூடி வாய. எது கத்துற? ஏண்டி கத்துற? மூடு வா. ஏய் உன் அம்மால மூடுறி மொத்த ஒரே இடி மொத்த குழம்பிடும். நீ வாய திறந்து அம்மா அம்மான்னு கத்துறீங்க. அந்த அம்மா என்னத்துக்கு என்னத்துக்கு அந்த அம்மா எங்க இருக்கிறாங்க? இன்னொரு முறை அம்மான்னு கத்துவியா? ஏய் நீ வாய திறந்து கத்துற மாதிரி இருந்தா அந்த வார்த்தையிலையும் என் பேரு கனகராணின்னு தான் வரணும். அப்படி வேற எதுனா வந்துன்னு வச்சுக்கோ, உன் அம்மால ஒரே தேர்ந்துடுறீ.
என்னுடைய வானத்திலே இருட்டிய நேரத்திலே வெண்ணிலாவை காணவில்லை.
விடி விளக்கை ஏற்றி வைத்தேன்,
விளக்கேற்றி வைத்தவுடன்
வெண்ணிலாவும் வந்ததம்மா,
வெண்ணிலாவை கண்டவுடன்
பெண்ணிலாவும் தவித்ததம்மா. நிலவே வந்ததென்று,
நிலவே வந்ததென்று நெய் விளக்கை அணைப்பேனா, நெய் விளக்கு போதும் என்று நிலவை தான் வெறுப்பேனா.
நிலவே வந்ததென்று நெய் விளக்கை அணைப்பேனா, நெய் விளக்கு போதும் என்று நிலவை தான் வெறுப்பேனா.
நிலவே வந்ததென்று நெய் விளக்கை அணைப்பேனா, நெய் விளக்கு போதும் என்று நிலவை தான் இருப்பேனா? இருகரை நடுவினிலே நதி போல் ஓடுகின்றேன்.
இருகரை நடுவினிலே நதி போல் ஓடுகிறேன்.
இருகரை நடுவினிலே நதி போல் ஓடுகின்றேன்.
விடுகதை நானாகி விடையைத்தான் தேடுகிறேன். இறைவா, என் இறைவா, எனக்கு ஒரு பதிலை சொல் இறைவா.
இறைவா,
நான் உள்ளதை சொல்லட்டுமா, ஊரறிய பாடட்டுமா? நல்லவர்கள் வாழ வேண்டும், நன்மை எல்லாம் கூட வேண்டும், பொன்மகளும் மன்னவனும் பெரும் வாழ்வு காண வேண்டும்.
அம்மா, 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 அம்மா,
ஏய் எழுந்துறி.
அம்மா, தண்ணி தண்ணி தண்ணி. அம்மா, தங்கச்சி, எனக்கு தண்ணி தாகமாக இருக்கிறது. எனக்கு கொஞ்சம் தண்ணி கூடப்பா.
பாத்தீங்களா அடிக்க எவ்வளவுதான் அடி அடிச்சாலும் எவ்வளவுதான் உதைச்சாலும் தங்கச்சி எனக்கு தண்ணி தாகமா இருக்குது, எனக்கு குடிக்க தண்ணி கொடுமான்னு கேக்குறா பாரு. என்ன மாதிரி அக்கா தங்கச்சி வச்சு வாழ கத்துக்கிட்டு இந்த ஊர்ல இருக்கிறவளுங்க. ஏன் அந்த தேவடி லட்சம் என்ன? என் புள்ளைய சாவடிக்கிறாவா? ஆ ஏவா ஏவாவா மாற தக்குறாளா? என்னத்துக்காவா? அதை தூக்கி வெளியே போடு. என்ன தூக்கி மேல அது உள்ள உட்கார வை. இந்த ஊர் எப்படி இருக்குன்னு தெரியுமா? நல்லா இருக்காது. தினந்தோறும் வயசு பசங்கள்லாம் காய்ச்சி கொடுப்பேன்டா நானு. ஆக்கா.